Hi viewers, welcome to Triple H Creations. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சுவையான அதே நேரம் ரொம்ப சத்தான ஹெல்தியான ஒரு வரகு அரிசி புலவ் அல்லது உப்புமா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வரகு அரிசி உப்புமா இந்த சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்ல உணவு. சாதாரணமாக நம்ம அரிசி உணவு சாப்பிட்றத விட அதில் நிறையா கார்போஹைட்ரேட் இருக்குது. அதனால் நம்ம இது போல் சிறு தானியங்களை தோசையாகவோ மாவு அரைச்சி களியாகவோ இப்படி உப்புமா அது மாதிரியாகவோ நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ஒரு சில காய்கறிகளை சேர்த்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளரில் ஒரு சின்ன டம்ளர் வரகரிசி எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட நம்ம குக் பண்ணுறதுக்கு வெஜிடபிள்ஸ் நமக்கு தேவை. அதுக்காக நான் ஒரு ரெண்டு பீன்ஸ் பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு சின்ன கேரட்டு, ஒரு சின்ன பீஸு குடமிளகா, ஒரு காலிஃப்ளவரில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஸ்டெம் தான், ஒரு சின்ன ஸ்டெம் எடுத்து அப்படி கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு சின்ன அவரைக்காய், ஒரு முட்டைக்கோஸில் இவ்வளோ தான் பாருங்கள், பொடியாக துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, பெரிய வெங்காயத்தை இது போல் நைஸாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை, இவ்வளோ தான். இதை வச்சு தான் நாம் இப்போ இந்த ரெசிபி செய்ய போகிறோம். இப்போ நான் கடாயை ஹீட் பண்ண வச்சுருக்கிறேன். ஹீட் ஆகிட்டு இதில் கொஞ்சமாக நெய் சேர்க்குறேன். நமக்கு தேவை நெய்னா நெய் வச்சுக்கலாம், இல்லை நெய் வேண்டாம் அப்படின்னா நம்ம ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்துருக்கிறேன். நெய் வந்து கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. வேண்டாம் அப்படின்னா நம்ம வந்து ஆயிலே எடுத்துக்கலாம். இப்போது நெய் உருகிட்டு இதில் நான் கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை போட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். இந்த கடுகு நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா நம்ம க கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம ரைஸு சேர்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நம்ம அதை மூடி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நல்லா இந்த கடுகு உளுந்தம்பருப்பெல்லாம் குக் ஆகிட்டு இப்போ கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிட்டு இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். லேசாக வதங்க விட்டுட்டு பின்னால் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆனியன் சேர்த்துக்கலாம்.
ஆனியன் மட்டும் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலராக குக் ஆனதுக்கு பிறகு நம்ம காய்களை சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போது ப்ரௌன் கலராக ஓரளவு வெங்காயம் வந்துட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அதை வதக்கிக்கலாம். இப்போ நான் இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்க்குறேன். நான் எப்போவும் கல் உப்பு தான் நான் சமையலுக்கு பயன்படுத்துவேன். அதனால் கல் உப்பு போட்டுக்கலாம். தக்காளியும் சரி வெங்காயமும் சரி குயிக்காக வதங்கிரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம தூள் உப்பு சேர்க்குறத விட கல் உப்பு சேர்க்குறது நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ தக்காளி ஓரளவு வதங்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒவ்வொரு காயமாக அது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அவரைக்காய், காலிஃப்ளவர், இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற குடமிளகா, கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸ், இது எல்லாத்தையுமே நாம் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா சேர்த்துக்கல கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு மஞ்சள் பொடியெல்லாம் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. சரி, இதில் இவ்வளோ காய் போட்டிருக்கிறோமே, இவ்வளவும் தேவையா, எல்லா நேரமும் நமக்கு இது சரியாக வருமா அப்படின்னு நினைக்க வேண்டாம். இன்றைக்கி நான் மார்க்கெட்டில் காய் வாங்கினேன், எல்லா காய்களுமே இதில் இருந்தது. அதனால நான் எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றும் சேர்த்துருக்கிறேன். அதனால் நம்ம எல்லா நேரமும் அப்படியே நிறைய காய் போடணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு காய் இருந்தால் கூட நம்ம அதை சேர்த்து நம்ம அந்த வரகரிசியோடு சாப்பிட்டோம்னா வெறும் தானியத்தை மட்டும் நம்ம சாப்பிட்றத விட்டுட்டு அதில் வெறும் கார்போஹைட்ரேட் தானே இருக்குது. காய்கள் சேர்க்கும்போது அதில் நமக்கு வந்து விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் நமக்கு கிடைக்கிது. அதனால நம்ம ஏதாவது ரெண்டு காய்களை வந்து சேர்த்து சாப்பிடும்போது அது நமக்கு ரொம்ப ஹெல்த்தானது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு டேஸ்ட்டாக சாப்பிடணும் அப்படிங்கிறத விட ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படிங்கிறதான் இன்றைய காலத்தினுடைய கட்டாயமாக இருக்குது. நான் இருக்கிறதுனால இதை சேர்த்துருக்கிறேன். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இதில் வந்து சின்னதாக இஞ்சியை கூட துருவி வந்து சேர்க்குறாங்க. ஆனால் இது நான் நைட்டு எடுத்துக்க போகிறேன். நைட்டில் இஞ்சி சே சேர்க்கும்போது அது எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. நீங்கள் ஃப்ளேவர், இஞ்சியோடைய ஃப்ளேவர் வேணும் அப்படின்னா இஞ்சி கூட இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டுக்கிற காய்கள் எல்லாம் ஓரளவு ஹாஃப் பாயில்டாக இருக்குது. இந்த நேரத்தில் நாம் மூணு டம்ளர் நான் இதுக்கு தண்ணி ஊற்றுறேன். ஒரு டம்ளர் நான் அரிசி எடுத்திருந்தேன், அதனால மூணு பங்கு நான் எடுத்துருக்கிறேன். பொதுவாக ரெண்டு பங்கு அரிசின்னு சொல்லுவோம். இந்த காய்கறிகள் சேர்த்துட்டோம்னா அது கூட ஒரு ஒரு டம்ளர் வரைக்கும் இருக்கும். நம்ம குக்கரில் வச்சோம்னா ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி வச்சா போதும். இப்போ நம்ம இதை வந்து பேனில் தான் வைக்கிறோம். அப்போ கூட கொஞ்சம் தண்ணி வச்சுட்டா அடியில் பிடிக்காமல் பொழு பொழுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா குக் ஆயிரும்.
சாப்பிடவும் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் எல்லாமே நம்ம போட வேண்டியது எல்லாமே போட்டோம். இதை கொஞ்சம் நேரம் ஒரு லிட்டை போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு எடை எடையை கலந்து நம்ம திறந்து பார்த்து அதை கொஞ்சம் கிளறி விட்டுட்டோம்னா குயிக்காக குக் ஆகிடும். இப்போ பார்க்கலாம். இப்போ ஓரளவுக்கு இந்த காயெல்லாம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி கொதிக்குது, காய் நல்லா இதில் வெந்துருச்சு. பார்க்கையிலே நமக்கு தெரியுது இல்லையா, வெந்துருச்சு. இந்த கண்டிஷனில் நம்ம வரகரிசியை இதோட சேர்த்துருவோம். சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நல்லா குக் பண்ணி மூடி வச்சு இதை குக் பண்ணுவோம். இப்போ சேர்த்தரலாம். ஒரு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி இதில் நான் சேர்த்துருக்கிறேன். அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி, இதில் நம்ம போட்டிருக்கிற அந்த வெஜிடபிள்ஸுக்கு ஒரு டம்ளர் தண்ணி. இது வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். தண்ணியாகவும் இருக்காது, ரொம்ப அடி பிடிச்சி பிடிக்கிற மாதிரியும் இருக்காது, பக்குவமாக இருக்கும். இதை கலந்துட்டோம். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இதை திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதில் இருக்கிற தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வந்துருச்சு. ஏன்னா அரிசி வந்து நல்லா இதில் குக் ஆயிடுச்சு, அடியில் எதுவுமே பிடிக்கலை. இதை நல்லா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடிய இந்த த ஈரப்பதம் கூட சரியாயிரும். நமக்கு நல்லா பொழு பொழுன்னு வந்துடும். அடி பிடிக்காமல் பக்குவமாக வெந்திருக்குது. இதில் இருக்கிற அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அரிசியுமே நல்லா வெந்திருக்கு. அரிசி வேகலை அப்படின்னா உள்ள வெள்ளையாக தெரியும். இது நல்லா கலரெல்லாம் மாறி அந்த ஹாஃப் ஒயிட் கலரில் வந்துருச்சு. அப்போ இந்த பதம் நமக்கு வெந்துருச்சு அப்படிங்கிறது தெரியும். இன்னும் இதை லேசாக அந்த இப்படி கொல கொலப்பாக இருக்கு இல்லையா, இது போகிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் மறுபடியும் நாம் மூடி போட்டு இதை மூடி வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம்னா நமக்கு தேவையான பக்குவமாக நல்லா வெந்து தண்ணி எதுவுமே இல்லாமல் பொழு பொழுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா குக் ஆகிட்டு நம்ம போட்ட வெஜிடபிள்ஸ் நல்லா வெந்துட்டு வரகரிசியும் கலர் மாறி நல்லா வெந்துருச்சு. இப்போ நமக்கு சாப்பிட்றதுக்கு ஏற்ற பக்குவத்தில் பதமாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சு செஞ்ச இந்த வரகு அரிசி புலவ் அப்படி சொல்லலாம், அல்லது உப்புமா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நீங்களும் இதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறிகளை வச்சு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சுவையாக இருக்கிறதோட நமக்கு ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப அருமருந்தான உணவு அப்படின்னு சொல்லலாம். Thanks for வாட்சிங்.